இது மிளகாய் பஜ்ஜி போட போகிறோம். நீள நீள மிளகாயாக இருக்குது. இது இப்போ நீளமாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ பாதியை கட் பண்ணி தான் போட போகிறேன். அல்லது நடுவுலையும் கீரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கீறிட்டு நான் காட்டுறேன். இப்போ இதில் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர், நம்ம வந்து இரநூறு கிராம் டம்ளர் தண்ணி காப்பி எல்லாம் குடிக்கிறோம்ல, அந்த மாதிரி இரநூறு கிராம் பால் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவு வீட்டில் திரிச்சது தான். இதில் கொஞ்சம் ஆப்பச்சோடா, சின்ன பிஞ்சு அளவு தான், லேசாக தான் போட்டிருக்கேன். காரப்பொடி சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இதில் வந்து காயப்பொடி சின்ன ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் சீரகப்பொடி, தேவைக்கேற்க கல் உப்பு கூட போட்டிருக்கேன். இதை கலந்துக்கிடலாம். நல்லா கலந்துக்கிடணும். கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் மாவு எடுத்தோம்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக வரும். ஒரு சில மாவு பொறுத்து இருக்குது வேறு, அதனால் அதையும் பார்த்துக்கணும் நீங்கள். நான் ஒரு டம்ளர் மாவு எடுத்தேன், அதே ஒரு டம்ளர் தான் கரெக்டாக வரும் பாருங்கள். அந்த சில இதில் வந்து மாவு இழுக்கும், ஒவ்வொரு மாவை பொறுத்து இருக்குது. இது கரெக்டாக வருது. இது கூட கொஞ்சம் தான் தண்ணி தெளித்து சேர்க்க வேண்டியது வரும். கரெக்டாக ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர். இப்போ இது காஷ்மீர் சில்லி பவுடர் இருக்குது, அது கொஞ்சம் கலந்துக்கிட்டேன் கலருக்காக வேண்டி. தேவைன்னா கலந்துக்கிடுங்க, இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் போதும். மற்ற கலர் எதுவுமே எனக்கு கலக்கலை. தேவைன்னா கலந்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இந்த மாதிரி காம்பு பாகத்தை வச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே அப்படி இல்லை, அதனால் இருக்கிறத வச்சு நான் எடுத்துக்கிட்டே இருந்துருங்க. மற்ற ஒன்றில் இருக்குது, ஒன்றில் இந்த இதிலலாம் இருக்குது, ரெண்டு இதில் இல்லாமல் இந்த மாதிரி சிறு சிறுசாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இது போட்டு எடுக்கிறது ஈஸியாக இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்குறதுக்கு. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா எண்ணெயும் ஜாஸ்தியாகும். இந்த மாதிரி இதை அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ பதத்தில் இருக்கணும் பாருங்கள், அப்படி விழணும். இந்த விழுத மடிப்பு மடிப்பாக விழுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தாலே போதும். இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மாவு வந்து நீங்கள் கலக்கும் போது சலிச்சிட்டு கலக்குங்க. நான் சலிச்சதை காமிக்காமல் விட்டுட்டேன். கடலை மாவு, அரிசி மாவு எதுனாலுமே நம்ம வீட்டில் உள்ள பொருள்னாலுமே சலிச்சிட்டு சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். ஒரு தூசி ஈஸி இல்லாமல் இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு மாவில் ஒன்று ஒன்று அப்படி முக்கி போட்டுடணும். இந்த மாதிரி முதல்ல போட்டதை பிரட்டி கொடுத்துட்டேன் பாருங்கள். மாற்றி போட்டுடலாம். அடுத்து உள்ளதை மாற்றி போட்டுடலாம். இது ஹோட்டல் ஸ்டைல் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இதில் இதில் பூண்டு, இஞ்சி பூண்டு லைட்டாக கலந்து சாறு எடுத்து ஊற்றினாலும் ஊற்றலாம். அது வீட்டுக்கு தான் ஊற்றிக்கிடுவாங்க, கடைகளுக்கு ஊற்ற மாட்டாங்க. நான் அதை ஊற்றலை. அது போட்டாலும் அது வேறு வித்தியாசமான டேஸ்ட்டில் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லாயிருக்கும் பாருங்கள், தங்கம் போல் ஜொலிக்கும். இடத்தெல்லாம் பாருங்கள். எடுத்து மொத்தமாக வச்சுலாம் காட்ட முடியாது அந்த அளவில், ஏன்னா ஃபுல்லாக போட போட சாப்பிட்ருவாங்க பிள்ளைங்கள்லாம்.